காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் புது வருட நல் வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் என்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டு வருகிறேன். இன்னைக்கு செவ்வாயின் ஸ்திர ராசியான விருச்சிக ராசிக்கு இந்த 2024 ஆண்டு என்ன பலனை தரும் என்பதை ஆதாரபூர்வமாக அனுபவபூர்வமாக வானியல் விதிப்படி இங்கே கூறியிருக்கிறேன், கூறவிருக்கிறேன். இதை அனைவரும் பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் பதிலில்லை. இதுதான் எனது மானசீக ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா எனக்கு கூறிய வார்த்தைகள். ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் பதிலில்லை. ஒரு வார்த்தையில் எஸ் ஆர் நோ அப்படி என்று பதில் சொன்னால் அங்கே ஜோதிடமாக இருக்காது. அப்படியே ஒன்றுக்குள் ஒன்று ஒன்றுக்குள் ஒன்று என்று போய்கிட்டே இருக்கும். அதுதான் ஜோதிடம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு என்ன பலனை தரும் என்பதை பார்ப்போம். பொதுவாக கோல்சாரம் என்பது வருட பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், ராகு பயிற்சி பலன்களை அடிப்படையாக கொண்டது. கோல்சாரம் அவசியம் பார்க்கணும். ஜாதக பலன்களை அவங்கவுங்க ஜாதக வலுவுக்கேற்ப தசாபுத்தி ஏற்ப சொன்னாலும் இந்த கோல்சாரத்தை கண்டிப்பாக இணைத்து பலன் கூற வேண்டும். சரி, நான் இப்போ சொல்ல போகிறது அனைவருக்கும் சரியாக இருக்குமா அப்படி என்றால், மிகுந்த யோகமான ஜாதகமான 25% உள்ளவர்களுக்கு கோல்சாரங்கள் அவ்வளவு பாதிப்பை தராது. 75% உழைத்து வாழக்கூடிய நடுத்தரமான ஜாதகங்களை கண்டிப்பாக பார்க்கணும். இதெல்லாம் அற்புதமாக நிரூபிக்கலாம். இப்போ விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்போம். வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரகங்கள் இருக்கிறதோ அதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். அதோடு கிரக மாற்றங்களை நம்ம குறிச்சுக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. புதன் சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு ஆகாத கிரகம், அதெல்லாம் விட்டுறணும். 2 ஒளி கிரகங்கள் இருக்குது. அந்த ஒளி கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுதான்னா இல்லை. புதனும் சுக்கிரனும் வசியப்பட்ட கிரகங்கள், ஒன்றுக்கொன்று வசியமான கிரகங்கள். அப்போ அங்கே ராசி வலுப்பெறுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறணும். ஆனால் அந்த சனியுடைய 10ஆம் பார்வையும் அங்கே வீழ்கிறது. அதை நல்லா கவனத்தில் எடுக்கணும். அப்போது அடுத்து குருவோட பலனை நம்ம எடுத்துக்கணும். குரு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக எந்த பாவமாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்தில் குரு பகவான் முதல் நிலை சுபக்கிரகம், அதை வளர்க்கத்தான் செய்யும். அதனால் அது வந்து தப்பு இல்லை. சரி, அவருடைய பார்வையை பார்ப்போம். அப்போ வேலைகள் சிறக்கும்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்கு வேலைகள் சிறக்கும். ராசி நல்ல பலமாக இருக்குது. சனி பார்வை விழுகுது. சனி பார்வை கண்ட சனியாக இருக்குது. இது அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது, அஷ்டமத்தில் பாதி. அப்போ என்ன நிலைமை? வேலை இருக்கும், நம்ம கடுமையாக நம்ம வந்து ஒளிக்கிரகம் இருக்குது, சனியோட பார்வையும் இருக்குது. அப்போ என்ன இங்கே நம்ம சொல்லணும்னா, அதை நோக்கி நம்ம வந்து முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா லக்கணம் வந்து சுபத்துவம், அதிக சுபத்துவமாக இருக்கும் பொழுது தன்னால் வரும் வாய்ப்புகள் நம்ம தேடி போகணும். அவ்வளோதான் நறுக்குன்னு பாயிண்ட்டு. இப்போ குருவோடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு விழுகுதுங்க. சுப செலவுகள் வரும், தூக்கம் நல்லா வரும், அது ஒன்று. 2ஆம் இடத்துக்கு விழுகிறது ஒரு வரப்பிரசாதம். 2ஆம் வீடு, அதாவது தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற அப்போ அந்த அனைத்தும் சீர்படும், நல்ல வாய்ப்புகள். இப்படி தான் இந்த பலன்களுங்க. அப்போ இதோடைய முத்தாய்ப்பாக சொல்லக்கூடிய அமைப்புகள் நம்ம வந்து பலமாகவும் இருக்கும். சனி பார்க்கறதுனால நம்ம வந்து அதிக முயற்சி எடுக்கணும், சரிங்களா? சுப செலவுகள் வரும். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ நம்ம முயற்சி செய்து தொழில் செய்து வருமானத்தை 2ஆம் பாவத்தின் வழியாக நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசி கண்ட இது அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதையும் கவனத்தில் கொள்ளணும். இப்போ ஒரே ஒரு பரிகாரம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு சனியின் தோஷங்கள் பெருமளவு குறையும். சனியை போய் கும்பிடக்கூடாது, சனிக்கிரகத்தின் தேவதையை தான் நம்ம கும்பிடணும். அந்த வகையில் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா சொல்லிட்டு அப்படி வழிபட உங்களுக்கு சனியின் தோஷங்கள் பெருமளவு குறையும். சனியை போய் கும்பிடக்கூடாது, சனிக்கிரகத்தின் தேவதையை தான் நம்ம கும்பிடணும். அந்த வகையில் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா சொல்லிட்டு அப்போ இந்த பலன்கள் பூரா அனைவருக்கும் நடக்குமா? 75% பேர்லேயுமே அனைவருக்கும் நடக்குமா? அதுலேயும் ஒரு நுட்பம், அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் இது தெளிவு பெற முடியும். அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. கிரக விளக்கங்களோடு தெளிவாக தசாபுத்திகளையும் உங்களுடைய ஜாதகத்தையும் கோல்சாரத்தை இணைத்து அற்புதமாக என்ன கேள்வியோ பதில் தருகிறேன். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பரிகாரத்தை, காலபைரவருடைய பரிகாரத்தை இந்த அர்த்தாசிரம சனி முடியும் வரைக்கும், அதாவது 25 இறுதி வரைக்கும், 2025 இறுதி வரைக்கும் தொடர்ந்து செய்யுங்கள். நாளை தனுசு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை நன்றி. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிஷ பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.